வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan T V. நேற்று may பதினெட்டு, அதாவது ஈழத்துல இலங்கையில தமிழ் ஈழம் இனப்படுகொலை நடந்த நாள். லட்சக்கணக்கான மக்கள் வந்து குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும், கர்ப்பிணி பெண்கள் வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொடூரமாக கொல்லப்பட்ட தினம். நம் தமிழர்கள், நம்மளோட அக்கா தம்பி, அண்ணன் தம்பி, சித்தப்பா பெரியப்பா எல்லாம் நம்மளோட ரத்த உறவு தான் தமிழர்கள். கொடூரமாக கொல்லப்பட்ட நாள். எந்த ஒரு அரசியல் கட்சியும் இந்தியாவிலேயே எந்த ஒரு அரசியல் கட்சியும் எந்த ஒரு இயக்கமும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நாளை வந்து ஒரு அஞ்சலி செலுத்தி அனுசரிக்கல. ஆனா மே பதினெட்டாம் தேதி ஈழத்தமிழர்களின் அவர்களோட அந்த உயிர்களுக்காக கோயம்புத்தூர்ல நாம் தமிழர் கட்சி சார்பா திரு seeman அவர்கள் தலைமையில ஒரு பொதுக்கூட்டம் நடத்தி அந்த நாளை ஈழத்தில் இறந்து போன அத்தனை உயிர்களுக்கும் அஞ்சலி செலுத்தி அவர்களோட போராட்டம் எதற்காக, நமக்கும் அவர்களுக்கும் உள்ள தொடர்பு என்ன, இங்க நடக்கிற அரசியல் என்ன, எதனால் நமது சகோதர சகோதரிகள் இந்த மாதிரி ஒரு கொடூரமாக கொல்லப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு விரிவான ஒரு பொதுக்கூட்டமா நடத்தப்பட்டது. இந்த பொதுக்கூட்டத்துக்கு முன்பு வரைக்கும் பாத்தீங்கன்னா seeman வந்து பாஜகவோட கூட்டணியில் போயிடுவாரு, அதிமுக கூட பேரம் பேசிட்டு இருக்காங்க, ஐநூறு கோடின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் சீமானோட ஓட்டுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா விஜய்க்கு போயிரும். எப்படி சீமானோட ஓட்டுகள் எல்லாம் விஜய்க்கு போயிரும், அங்க இருக்கிற ரசிகர்கள், விஜயோட ரசிகர்கள் எல்லாம் விஜய்க்கு ஓட்டு போட்டுருவாங்க, சீமானோட அரசியல் அவ்வளவுதான். அது இல்லாம இன்னும் சில கருத்து கணிப்புகள்லாம் வெளியாச்சு. சீமானா அந்த லிஸ்ட்லயே போடல, நாம் தமிழர் கட்சி அந்த லிஸ்ட்லயே இடம் பிடிக்கல. முதலிடம் விஜய், ரெண்டாவது இடம் ஸ்டாலின், மூணாவது இடம் அதிமுக அப்படின்னு போடுறாங்க. இல்லைன்னா முதலிடம் திமுக, ரெண்டாவது இடம் விஜய், மூணாவது அதிமுக அப்படின்னு போடுறாங்க. இல்லைன்னா இன்னொரு பக்கம் என்ன கருத்து கணிப்பு, விஜய் முதல்வர், ரெண்டாவது திமுக, மூணாவது அதிமுக. நாம் தமிழர் வந்து கடந்த தேர்தலில் எட்டு சதவீதம் வாங்கினாங்க, இந்த தேர்தலில் நாலு சதவீதம் தான் வரும் அப்படின்னு இந்த மாதிரி இஷ்டத்துக்கு ஒரு எந்த ஒரு டேட்டா எதுவுமே இல்லாம சும்மா பணத்தை கொடுத்து ஒரு கருத்து கணிப்புங்கிற பேர்ல போட்டுட்டு இருந்தாங்க. இது எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பதிலா இந்த may பதினெட்டு இந்த கோயம்புத்தூர் பொதுக்கூட்டம் வந்து அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா இந்த பொதுக்கூட்டத்துல வந்து பலாயிரக்கணக்கான மக்கள் கலந்துக்கிட்டாங்க. இந்த பொதுக்கூட்டம் இப்படிதான் நடக்கணும் அப்படின்னு ஒரு விதிமுறையை புதுசா உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்க இந்த பொதுக்கூட்டத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி Tvk சினிமா நடிகரோட ரசிகர்களுக்கும் ஒரு தமிழ் இனத்தின் உண்மையான தலைவனுக்கும் அவரோட தொண்டர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த வித்தியாசத்தை ஒரு காணொலி போடுறேன். அதை பார்த்துட்டு அப்புறம் நீங்களே சொல்லுங்க. இந்த காணொலியை எல்லாரும் பார்த்திருப்பீங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? Tvk தொண்டர்கள், அதாவது விஜய் கட்சியோட தொண்டர்கள் பாத்தீங்கன்னா ஒரு சினிமா கவர்ச்சியில எப்படியாவது நம்ம தலைவனை பார்த்துடணும், நமக்கு பிடிச்ச நடிகரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி முந்தி அடிச்சுக்கிட்டு ஓடுறாங்க கூட்டத்துல. அதே நாம் தமிழர் கட்சியோட தொண்டர்களை பாருங்க, அமைதியா ஒரு மாநாட்டுக்கு போயிட்டு பொதுக்கூட்டத்துக்கு போயிட்டு அமைதியா எப்படி வராங்க, ஒழுக்கத்தை எப்படி கடைபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. இன்னொன்னு என்னன்னா, ஒழுக்கம் அப்படின்னா நான் வந்து மத்தவங்களை தப்பா சொல்லல, கட்சியோட கொள்கையில ஊறி போயிருக்கிறவங்க தான் இந்த பொதுக்கூட்டத்துக்கு போயிருக்காங்க, வந்திருக்காங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிஃபரன்ஸ் இருக்குது நாம் தமிழர் கட்சிக்கும் மற்ற கட்சிகளுக்கும். இந்த கருத்து கணிப்பு, அந்த கணிப்பு, இந்த கணிப்புன்னு நிறைய வந்து வடைகள்லாம் சுட்டுட்டு இருந்தாங்க. seeman கட்சியிலிருந்து ஓட்டுகள் எல்லாம் விஜய்க்கு வந்துடும் அப்படின்னு. விஜய்க்கு ஓட்டுகள் புதுசா வந்து யாரும் போட போறதில்ல. ஆல்ரெடி அதிமுகவுக்கு போட்டவங்க விஜய் ரசிகர் இருப்பாங்க, திமுகவுக்கு போட்ட விஜய் ரசிகர் இருப்பாங்க. அதுலயும் எல்லா விஜய் ரசிகரும் மொத்தமா விஜய் டிவி கேக்கு போடுவாங்கன்னு சொல்ல முடியாது, முக்காவாசி விஜய்க்கு போடுவாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியில இருக்கிற எந்த விஜய் ரசிகரா இருந்தாலுமே சரி, கொஞ்சம் கொஞ்சம் போலாம், அவ்வளவுதான். ஆனா மேக்சிமம் போறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க கொள்கை ரீதியா பிணைக்கப்பட்டு இருக்கிறாங்க. விஜய் ரசிகனா தமிழனா, விஜயோட கட்சியா நம்மளோட உரிமையா அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வந்து நம்மளோட உரிமை தான் முக்கியம், நம்மளோட கொள்கை தான் முக்கியம்னு சொல்லிட்டு நாம் தமிழருக்கு தான் ஓட்டு போடுறாங்க, போட போறாங்க. நீங்க நல்லா பாருங்க. மேலும் இளைஞர்கள் அந்த கட்சியில வந்து எக்கச்சக்கமா இருக்கிறாங்க. ஆனா டிவி கேல இருக்கிற இளைஞர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா விஜயோட ரசிகர்கள் மட்டும்தான், அந்த கூட்டம் குறைவு. ஆனா நாம் தமிழர் கட்சியில இருக்கிற இளைஞர்கள் பாத்தீங்கன்னா பல்வேறு நடிகர்களோட ரசிகர்களா இருப்பாங்க. சினிமாவே பார்க்காத ரசிக ஒரு மக்களா இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற இளைஞர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா நிறைய இதுல நாம் தமிழர் கட்சியில இருக்கிறாங்க. நீங்க ஆரம்பத்துல இருந்து பாத்தீங்கன்னா தெரியும், திரு seeman அவர்கள் தலைமையில நாம் தமிழர் கட்சி பயணிக்க ஆரம்பிச்சு ஒரு பதினஞ்சு வருஷம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அவர் ஆரம்பத்துல வாங்கின ஓட்டு பாத்தீங்கன்னா ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் ஆச்சு, ரெண்டு சதவீதம் நாலு சதவீதம் ஆச்சு, நாலு சதவீதம் இப்ப எட்டு சதவீதம் மாறி நிக்குது.
அடுத்த தேர்தலில் அவங்களோட அந்த டார்கெட் என்னவா இருக்குன்னா பதினாறு சதவீதமா இருக்கும். பதினாறு வரலன்னா கூட டபுள் டிஜிட்டை தாண்டி கண்டிப்பா போயிடுவாங்க. அடிச்சு சொல்றேன், மினிமம் பன்னெண்டு சதவீதம் கண்டிப்பா அடிப்பாங்க. ஆனா வெறும் விஜய் ரசிகர்களை மட்டுமே வச்சுக்கிட்டு Tvk கட்சியால அவ்வளவு வாக்குகள் வாங்க முடியுமா அப்படிங்கிறது கேள்விக்குறி. ஏன்னா வந்து நாம் தமிழர் வந்து ஒரு கொள்கை ரீதியா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. மக்கள் மனசுல ரத்தமும் சதையுமா வந்து அந்த கட்சி வந்து இணைஞ்சிருக்குது. அவ்வளவு சீக்கிரம் அந்த ரத்தம் சதையெல்லாம் விட்டுட்டு விலகி தன்னோட தனக்கு பிடித்த நடிகர் வந்திருக்காரு அரசியலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போற கூட்டம் அந்த கூட்டம் கிடையாது. இதை வந்து அவர்கள் நன்றாக புரிந்து கொள்ளணும். இந்த மாநாட்டில் பேசின திரு seeman அவர்கள் பேசின சில விஷயங்களை வந்து Tvk தொண்டர்கள் வந்து மீம்ஸா போட்டு பேஸ்புக்கு யூடியூப்ல கலாய்ச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம் உண்மையாக கலாய்க்கப்படுவது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா Tvk கட்சியா தான் இருக்கும். நீங்க நல்லா பாருங்க. நீங்க வந்து இன்னைக்கு பணத்தை கொடுத்து நிறைய செலவு பண்ணி போலி கருத்து கணிப்புகளை நடத்தி விஜய் தான் முதலமைச்சர் அது இதுன்னு பண்ணலாம். அந்த தொண்டர்களும் அந்த மாதிரி நியூஸ்களை பார்த்து சந்தோஷப்படலாம். ஆனா தேர்தல் ரிசல்ட்டுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சி பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வாங்கியிருந்த எட்டு சதவீதத்துல இருந்து பன்னெண்டு பதினஞ்சு சதவீதம் வாங்கியிருக்கோம். ஆனா திரு விஜய் அவர்களின் Tvk கட்சி பாத்தீங்கன்னா ஒரு ஐந்து முதல் ஆறு சதவீதம் ஏழு சதவீதம் தான் வாங்கியிருக்கும். அதுவும் அடுத்த தேர்தலில் பாத்தீங்கன்னா அது அதிகரிக்காது, வாய்ப்பில்லை. ஏன்னா விஜய் வந்து நடிக்கிறதே நிறுத்திட்டாரு. இதற்கு மேல அவரோட வாக்கு சதவீதம் உயர்வதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து ஒரு நடிகனா இருந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தப்பு, ஒரு தவறான பார்வை. இங்க இருந்து மக்களுக்கான அரசியலை எடுத்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். நீங்க சினிமாவில் நடிக்கிறத நிறுத்தினதுக்கு அப்புறம் புதிதாக எந்த ரசிகர்களும் உங்களுக்கு உருவாக மாட்டார்களே, அப்புறம் எப்படி உங்களோட கட்சிகள் வளரும்? ஆனா கொள்கை ரீதியாக தமிழர்களின் எதிர்காலமாக எதிர்கால சிந்தனைகளுடன் மக்களிடம் கருத்துக்களை பரப்பி நாம் தமிழர் கட்சி வந்து பாத்தீங்கன்னா வளர்ச்சி பாதையில போய்கொண்டே இருக்கும். உடனே கேட்பீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் ஆட்சி அமைக்குமா, seeman தான் முதல்வரா அப்படின்னு கேட்பீங்க. அப்படின்னு அவர் சொல்லலையே. பொதுக்கூட்டத்தில் என்ன தெளிவா சொன்னாரு, பொறுமை மிக அவசியம். நாளைக்கு நான் இருப்பனோ இல்லையோ, இந்த கட்சியை வளர்ச்சி பாதையில கொண்டு போய் தமிழருக்கான ஒரு அங்கீகாரத்தை பெற வரைக்கும், தமிழன் தமிழ்நாட்டை ஆள்ற வரைக்கும், நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டை ஆள்கிற நேரம் வரும்போது நான் இருந்தாலும் இல்லை என்றாலும் அது கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருக்காரே தவிர, மற்றபடி வந்து நான் நாளைக்கே முதல்வர் ஆயிருவேன், நாற்பது சதவீதம் வாக்கு சதவீதம் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த போலி கருத்து கணிப்பெல்லாம் அவர் எதுவும் பண்ணலையே. அவர் தெளிவான ஒரு அரசியலை நோக்கி போறாரு. கண்டிப்பா அதுக்கு நம்ம வந்து பாராட்டலாம். இப்பெல்லாம் ஒரு சதவீதம் வாங்குற கட்சி கூட பாத்தீங்கன்னா நான் தான் அடுத்த முதலமைச்சர் அப்படின்னு சொல்ற நிலைமை தான் இருக்குது. ஆனா எட்டு சதவீதம் வாக்கு வாங்கி கட்சியை ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாத்தி அவர் விரும்பின, ஏன்னா வந்து கடைசியா பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து கரும்பு விவசாய சின்னம் இருந்துச்சு, அந்த சின்னத்தை பறித்து மைக் சின்னம் கொடுத்தாங்க.
ஆனா மறுபடியும் மீண்டும் அவருக்கு விவசாயி சின்னம் கிடைச்சிருக்குது. இத்தனைக்கு இதுல என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த விவசாயி யார், அந்த சின்னத்துல இருக்கிற விவசாயி யாருன்னு பாத்தீங்கன்னா திரு seeman அவர்களின் முகமாக இருக்குது. இதுவே வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு பல லட்சம் ஓட்டுகளை அதிகமாக பெற்றுக் கொடுக்கும். அங்க போயிட்டு நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லி படிக்க தெரியலனாலும் படிக்க முடியாதவர்கள் கூட அந்த சின்னத்தை பார்த்தாலும் ஓ இது seeman கட்சி அப்படின்னு சொல்லி ஓட்டு அழுத்துவாங்க. நீங்க பார்க்க தான் போறீங்க. இத்தனை வருஷமா திராவிட கட்சிகள் ஆண்டுட்டு இருந்தாங்க, ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க. அடுத்த ஆட்சி கூட திராவிட கட்சியோட ஆட்சியா கூட இருக்கலாம். ஆனா இதனால தமிழர்களுக்கு என்ன நன்மை விளைந்தது அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இந்தந்த சாதிகள் இவ்வளவு இருக்காங்க, அவங்களுக்கு இந்தந்த இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு இது கிடையாது. தமிழ்நாட்டுல அரசு வேலைகள்ல எவ்வளவு மோசடி நடக்குது, எவ்வளவு ஊழல் நடக்குது, லஞ்சம், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. இது எல்லாமே வந்து ஒரு கண்ட்ரோல்ல வந்து சரியாகணும், இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே இருக்கக்கூடாது, நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க. இதனால நான் வந்து திரு விஜய் அவர்களை குறை சொல்லலை. ஆனா நீங்க ஒரு கொள்கை ரீதியா எந்த ஒரு இதுவும் முடிவும் எடுத்து ஒரு ஸ்டாண்ட்ல நின்று, ஏன்னா வந்து நீங்க சொல்றது அதிமுக திமுகவுக்கு மாற்றா வரேன், புதுசா வரேன் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப அந்த கட்சிகளுக்கு எதிராக நீங்க என்ன பேசுனீங்க? திரு seeman அவர்கள் பேசியதுல ஒரு சதவீதம் கூட பேசலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் உங்க கட்சி தொண்டர்களுக்கே இருக்கும். நீங்க வந்து திரை கவர்ச்சியை வைத்து முதல்வராகலாம் அப்படின்னு நினைக்கிறது மிகவும் தப்பு, அது நடக்காது. அரசியல்ல நீங்க அதே மாதிரி கவருங்க மக்களை. திரையில எப்படி நடிச்சு மக்களை க கவர்ந்து தன்னோட ரசிகர்களா மாத்துனீங்களோ, அரசியல்ல உங்களோட அரசியல் ஈடுபாட்டை காமிச்சு மக்களை உங்களின் தொண்டனாக மாற்றினால் மட்டும்தான் உங்களுக்கு வாய்ப்பு உருவாகும். அந்த வாய்ப்பை நீங்க கோட்டை விடுறீங்க. மற்றபடி திரு விஜய் அவர்கள் மேல் எனக்கு ஒரு தனிப்பட்ட வன்மமோ எதுவுமே கிடையாது. அரசியலுக்கு வர எல்லாருக்கும் தகுதி உண்டு. சினிமா நடிகரா இருக்கலாம், டாக்டரா இருக்கலாம், கூலி தொழிலாளியா இருக்கலாம், விவசாயியா இருக்கலாம், யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம். ஆனா அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்களோட அரசியல் பயணம் எப்படி இருக்குது, மக்களுக்கு நீங்க எந்த மாதிரி போராட்டம் பண்றீங்க, மக்களுக்கு என்ன பண்றீங்க அப்படிங்கிறது தான் இங்க பார்ப்பாங்களே தவிர இவர் மிகப்பெரிய நடிகர் அதனால இவருக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி இங்க யாரும் பார்க்க மாட்டாங்க. அதனால மக்களே சிந்தியுங்கள். உங்களோட தலைவனை சினிமாவிலோ வேறு துறைகளிலோ தேடாதீர்கள். உங்களோட தலைவனை நீங்க அரசியல்ல தேடுங்க. இப்ப இருக்கிற கட்சியில, இந்த அரசியல் கட்சிகள்ல எந்த தலைவன் எந்த கட்சி நமக்காக நிக்குது, நம்ம மனசுல இருக்கிற அந்த பிரச்சனைகள், நமக்கு உண்டான பல துரோகங்கள், இது எல்லாத்தையும் எந்த கட்சி எதிர்த்து பேசி நமக்கான ஒரு அரசியலை பேசுது அப்படின்னு சொல்லி பாருங்க. நம்ம ஜாதிகளா வெவ்வேறா பிரிந்திருந்தாலும் எல்லாருமே தமிழர்கள் தான். அதனால நாம் தமிழராய் ஒன்றிணைந்து உங்களுக்கு நல்லா யோசிச்சு உங்களோட அரசியலை நீங்களே முடிவு பண்ணுங்க. உங்களோட வாழ்க்கை எதை நோக்கி போகணும் அப்படின்னு சொல்லி நீங்க தான் முடிவு பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.